அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எழுபத்தி ஓராவது சுதந்திர தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி இது மாதிரி ஒரு அருமையான தருணத்தில் உங்களெல்லாம் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி லீவு விட்டால் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறது, சினிமா பார்க்கறது, டிவி பார்க்கறது, இப்படி தான் ஓடிட்டுருக்கு இன்றைக்கி. அதையும் மீறி ஏதோ கற்றுக்கணும் அப்படின்னு வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை ஈன்ற தாயிற்கும், எனக்கு உயிர் கொடுத்த தந்தைக்கும், எனக்கு கற்றுக் கொடுத்த குருவிற்கும், இந்த பூமி தாய்க்கும் முதலில் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம மொட்டை மாடி காய்கறி தோட்டம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலான்னு வந்திருக்கோம். இன்றைக்கி மொட்டை மாடி காய்கறி தோட்டம் ஏன் அவசியம், எதற்காக அவசியம்? இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரசாயனம் கலந்த பூச்சிக்கொல்லி மருந்து, ரசாயன உரம் அதிகமாக இருந்த காய்கறிகள், இதனால் பார்த்திங்கன்னா நம்ம அண்டை மாநிலமான கேரளாலேயே நம்ம காய்கறி வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அப்போ நம்ம அதிகப்படியான ரசாயனம் தெளித்த காய்கறியை தான் இன்றைக்கி சாப்பிட்டுட்ருக்குறோம், தவிர்க்க முடியாமல் சாப்பிட்டுட்ருக்குறோம். அப்போ இன்றைக்கி வந்து இதை மாதிரி இருக்கிறத தவிர்க்கிறதுக்கு நம்ம மொட்டை மாடி காய்கறி தோட்டம் செய்யலாம். இன்னொன்று, இந்த நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், இந்த மொட்டை மாடி காய்கறி தோட்டத்தில் நிறைய பேர் செஞ்சுருப்பாங்க, நிறைய பேர் ஒரு பெரிய கசப்பான அனுபவத்தோடு விட்டுருப்பாங்க. அல்லது இது வந்து என்னை இன்றைக்கி வந்து இது ஒரு பெரிய பணம் காய்க்கும் மரம்ங்கிற மாதிரி இந்த ஆர்கானிக் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை வச்சு இன்றைக்கி சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருக்க